அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மீன் வறுக்கலாங்க. அதுக்கு பாருங்கள் மசாலா ரெடி பண்ணலாம். பாருங்கள், இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம கடையில் எதுவும் மசாலா பவுட்ரு வாங்க போகிறதில்ல, இது மட்டும்தாங்க மசாலா. இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மீன் ஒரு ஒன்றரை கிலோ வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் குழம்பு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க நல்லா. பாருங்கள், இது நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நல்லா இதை ஊற்றிக்கலாங்க. மீன் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் வறுக்க. மிளகாத்தூள், இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. மீனை நல்லா ஊற வச்சிட்டோம். அது ஒரு ரெண்டு மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஒரு பக்கம் வேகட்டுங்க, அப்புறமா நம்ம திருப்பிக்கலாங்க. பாருங்கள், இது ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் மறுபக்கம் திருப்பிக்கலாங்க. நம்ம இது நல்லா வேகட்டுங்க. வெந்த பிறகு எடுத்துடலாம். இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.